ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த உணர்விற்குள் செல்வதனால் ஏற்படுகின்ற நன்மைகள் நமக்கு தெரிவதில்லை. அதனாலதான் இந்த மாதிரியான உயர் உணர்விற்குள்ளே லயிக்கின்ற தியானத்தோட முக்கியத்துவம் தெரியறதில்லை. சில பேர் என்கிட்ட வந்து சொல்றாங்க, சாமி தியானம் பண்ண நேரம் இல்லைன்னு. நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க, அது அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம், நீங்க நம்பலைன்னு சொல்லுங்க, அதான் உண்மை. மத்தவங்களுக்கெல்லாம் கடவுள் இருபத்தி நாலு மணி நேரத்தை விட அதிகமா நேரம் கொடுத்திருக்காரு, கிடையாது. அது அந்த அளவுக்கு ஒரு ப்ரையாரிட்டியான விஷயமா நமக்கு தோன்றதில்லை. அளவுக்கு அதிகமாக உங்களுக்குள்ள உராய்வு, உங்களுக்கும் உங்க நரம்புகளுக்கு நடுவுல உராய்வு நடந்துகிட்டே இருந்தா நிம்மதியான உறக்கம் இருக்காது. அதான் பகல் கனவு அதிகமாக அதிகமாக இரவு கனவு அதிகமாகும், தூக்கம் இருக்காது. இந்த தூக்கமின்மை வியாதி இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த நித்திய தியானத்தை செய்து சில நிமிடங்களாவது இந்த நிர்விகல்ப நிலையில இருங்க, தூக்கமின்மை பிரச்சனை தீர்ந்து போயிடும். இல்ல அளவுக்கு மீறி தூங்குற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கும் அளவுக்கு மீறி தூங்குற அந்த ரெண்டு பிரச்சனைகளுக்குமே தீர்வு என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த உயர்ந்த உணர்வு நிலைக்குள் சென்று சில நிமிடங்களாவது நிர்விகல்ப நிலையில் இருத்தல். நம்ம எல்லாருமே தூக்கமின்மைன்ற பிரச்சனை வந்தா உடனே என்ன பண்றோம்? தூக்க மாத்திரையை தேடுறது, உடனடி தீர்வுகளை தேடுறமே தவிர அதோட சைடு எஃபெக்டும் அதனால ஏற்படுற உடம்புக்கும் நரம்பு மண்டலத்துக்கும் ஏற்படுற இழிவை நினைப்பதே இல்லை. ஒரு நபர் இப்படித்தான் தூக்கம் வரல அப்படின்னு டாக்டர்கிட்ட போறாரு. தூக்கம் வராம இருக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கு சார் அப்படின்னு. டாக்டர் உடனே ஒரு தூக்க மாத்திரை எழுதி கொடுத்து ஒரே ஒரு மாத்திரை மட்டும் சாப்பிட்டு தூங்குப்பான்னு சொல்றாரு. இவருக்கானா இவர் மேல நம்பிக்கை இல்லை, ஒரு மாத்திரை சாப்பிட்டா தூங்குவோம்னு. ஒரு நாலு மாத்திரையை சாப்பிட்டுறாரு. நல்லா தூங்குறார், நல்லா தூங்குறார். காலையில ஃப்ரெஷ்ஷா எந்திரிச்சு கரெக்ட் டைமுக்கு ஆபீஸ் போறாரு. இவர் கரெக்ட் டைமுக்கு ஆபீஸ் போறதே இல்லை, ஏன்னா தூக்க பிரச்சனையினால ஆபீஸுக்கு போறதே இல்லை. அன்னைக்கு ஆபீஸ் போறாரு.